Hi friends, welcome back to our channel. செம்பருத்தி பூவின் பயன்கள், செம்பருத்தி பூ டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இந்த டீ எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி 2 செம்பருத்தி பூ எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக 2 செம்பருத்தி பூ எடுத்திருக்கோம். இந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய அந்த நடுவில் இருக்கக்கூடிய மகரந்தம் அதையும் நீக்கிடலாம். அந்த நடுவில் இருக்கிறத தான் மகரந்தம் சொல்லுவாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காம்பு அதையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம இதழ்களை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. செம்பருத்தி பூவில் துத்தநாகம், calcium, magnesium, vitamin B9, phosphorus, potassium போன்ற நிறைய சத்துக்கள், நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள்லாம் இந்த செம்பருத்தி பூவில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அதில் இருக்கக்கூடிய இதழ்களை மட்டும் சேர்த்துக்கலாம். இதழ்களை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. இந்த டீயை குடிக்கும்போது நல்ல வெயிட் லாஸ்க்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். தினமும் நீங்கள் ரெகுலராக இந்த டீ எடுத்துக்கும் போது நல்ல உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இப்போ இதை சேர்த்து நீங்கள் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம அந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி போட்ட டீயோட அளவு பார்த்திங்கன்னா 2 கப் அளவு டீ போட்டிருக்கோம். 2 கப்லேயே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேனும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ தேன் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் அந்த டீயும் செம்பருத்தி பூவை கொதிக்க வச்சுருந்தீங்களா அந்த எசன்ஸ் அதையும் நம்ம இதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம அரை மூடி லெமன் எடுத்து ரெண்டுத்துலேயும் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். ரொம்பவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த செம்பருத்தி பூ டீயை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வீக்கத்தையும் குறைக்கும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம இதயத்தோட ஹெல்த்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதயத்தை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கி மன அழுத்தத்தையும் குறைக்கும், ரத்த அழுத்தத்தையும் சீராக்கும். ஸோ ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ கண்டிப்பாக இந்த டீயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு ஒரு நல்ல எஃபெக்டிவான டீ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.